ஓம் நமசிவாய! வணக்கம், இது உங்கள் ஆன்மீக சேனல் velmurugaa pottri. இந்த வருஷத்துக்கான மகா சிவராத்திரி பிப்ரவரி 15ஆம் தேதி. வழிபட வேண்டிய நேரம், செய்ய வேண்டிய பூஜைகள், எப்படி வழிபட்டா என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பல பயனுள்ள விஷயங்களை தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்துல நோட்டிபிகேஷன் மேல கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப மகா சிவராத்திரி என்றைக்கு வருது, என்ன மாதிரி வழிபாடுகள் செய்ய போறோம் அப்படிங்கறத பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு உரிய மிக உயர்ந்த விரதமா கருதப்படுவது மகா சிவராத்திரி விரதம். சிவபெருமானின் அருளை பெறுவது மட்டுமில்லாம பலவிதமான பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளா இந்த மகா சிவராத்திரி இருக்கு. இந்த வருஷம் மகா சிவராத்திரி எந்த நாள்ல வருது, எந்த நேரத்துல சிவபூஜை செய்யணும், சிவனை எப்படி வழிபட்டா அதிக அளவு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். நாம வழிபடக்கூடிய மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றுதான் மகா சிவராத்திரி. குறிப்பா சிவபக்தர்களால் அதிகமான ரொம்ப பிரம்மாண்ட விழாவாக கொண்டாடப்படுது. சிவராத்திரி அப்படிங்கிற சொல்லுக்கு சிவனுக்குரிய ராத்திரி அப்படிங்கிற அர்த்தம். இந்த நாள்ல பக்தர்கள் விரதம் இருந்து இரவு முழுக்க கண் விழித்து சிவபெருமானை வேண்டி பூஜைகள் செய்து வழிபாடு செய்வாங்க. மாசி மாசத்துல வரக்கூடிய வளர்விரையில வரக்கூடிய சதுர்த்தசி திதி தான் மகா சிவராத்திரியா எடுத்துக்கிறது நம் வழக்கம். மகா சிவராத்திரி பற்றி புராணங்கள்ல எக்கச்சக்கமான கதைகள் இருக்கு. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய இரவு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு கதைப்படி சிவபெருமான் அன்னை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட இரவே மகா சிவராத்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பக்தியோடு விரதமிருந்து வழிபாடு செய்தால் நமக்கு நன்மைகள் அதிகரிக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும், துன்பங்கள் கஷ்டங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை. அப்படிப்பட்ட மகா சிவராத்திரி இந்த 2026 வருஷத்துல பிப்ரவரி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. பிப்ரவரி 15ஆம் தேதி மாலை 5:04 ஆரம்பித்து பிப்ரவரி 16ஆம் தேதி மாலை 5:34 வரைக்கும் சதுர்த்தசி திதி இருக்கு. ஆக மொத்தத்துல பிப்ரவரி 15ஆம் தேதி இரவு தான் நீங்க சிவாலயத்துக்கு போயிட்டு பிப்ரவரி 16ஆம் தேதி விடியற்காலை வரைக்கும் சிவராத்திரிக்கு கண் விழித்து நீங்க சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வரணும். இந்த நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்துல கண் விழித்து சிவபூஜை செய்தால் சிவனுடைய அருள் கிடைக்கும். மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடியவங்க பிப்ரவரி 16ஆம் தேதி காலையில 6:42 இருந்து பகல் 3:10 வரை இருக்கக்கூடிய நேரத்துல பாரலை செய்து அவங்க விரதம் முடிச்சுக்கலாம்.
பிப்ரவரி 15ஆம் தேதி தான் நீங்க கண் விழிக்கணும். இரவு முழுக்க கண் முழிக்க முடியாதவங்க மூன்றாம் காலைய மட்டும் மாத்தி கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். இது அன்னை பராசக்தி ஈசனை வழிபட்ட வரங்களை பெற்ற காலமா சொல்லப்படுது. அதனாலதான் இந்த சமயத்துல நாமும் சிவபெருமானை மனதார வேண்டினால் நமக்கு வேண்டிய வரங்கள் அப்படியே கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்வாங்க. இது எதுவும் முடியாதவங்க சிவனை நினைத்து தியானம் செய்யலாம். om namasivaya என்ற மந்திரத்தை அன்றைய தினமன்று இரவு முழுக்க எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கலாம். பிப்ரவரி 15ஆம் தேதி இந்த சதுர்த்தசி திதி ஆரம்பிச்சதுக்கு பிறகு மாலை ஒரு 6 மணிக்கு மேல வீட்டிலும் சிவபெருமானுக்கு பூஜை செய்து நைவேத்தியம் செய்து வைத்து படைக்கலாம். இதுதான் இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய மகா சிவராத்திரியை ரொம்ப எளிமையா வழிபடுவதற்கான வழிபாட்டு முறை. இப்ப நேரம் காலம் உங்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்கும். பிப்ரவரி 15ஆம் தேதி மாலை தான் சதுர்த்தசி ஆரம்பிக்குது. அது மறுநாள் பிப்ரவரி 16ஆம் தேதி மாலை வரைக்கும் இருக்கு. கண் விழிக்கக்கூடியவங்க பிப்ரவரி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் கண் விழிக்கணும். சாயந்தரம் 5:30 மணிக்கு மேல நீங்க எப்போனாலும் சிவாலயத்துக்கு போயிட்டு உங்க பூஜைய ஆரம்பிக்கலாம். நம்பிக்கையோட பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஓம் நமசிவாய. வணக்கம்.